ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமிபுத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது அட்சய வாஸ்து முறையில் வீட்டில் வந்து கழிவறை எப்படி அமைக்கிறது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். பொதுவாகவே கழிவறைக்கும் ஜாதகருக்கும் ஒரு தொடர்பு உண்டு. ஜாதகருடன் லாபம் சம்பந்தப்பட்ட, ஜாதகரின் ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட, ஜாதகரின் பேரின்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் கழிவறைக்கும் சம்பந்தம் இருக்குது. எங்கெல்லாம் வந்து இந்த டாய்லெட்டை வந்து நீட்டாக க்ளீனாக வச்சுக்கிறாங்களோ அங்கே இந்த விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும். லாபம் சம்மந்தப்பட்டது, மகிழ்ச்சி சம்மந்தப்பட்டது, ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ அதுவே வந்து அது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை, நான்காம் பாவமும் சாதகமாக இல்லைன்னா அதுவே உங்களுடைய ப்ரமோஷன் நிகழ்வுகள்லாம் தடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம மனதளவுலேயே நம்ம எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஆக்டிவாக சந்தோஷமாக இருக்கும். அந்த டைமில் ஒரு டாய்லெட் யூஸ் பண்ண போகிறோம், அது சுத்தமாக இல்லைன்னா டக்குன்னு அந்த சந்தோஷம் அப்படியே மாறி என்னடா அப்படின்னு ஒரு மாதிரி நமக்கு மனசே மாறிடும். அதே போல் நம்ம வந்து ஒரு ரொம்ப அப்செட்டாக இருக்கும், ஒரு டாய்லெட் யூஸ் பண்ண போகிறோம், ரொம்ப அது பியூர் க்ளீனாக இருக்குது, இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் போனால் பியூர் க்ளீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுவே வந்து நமக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அது ரெண்டுமே ஒரே நிகழ்வு தான், பட் அதோடைய தன்மைகள் வந்து நமக்கு உடனே தாக்கத்தை உருவாக்குது. இந்த நிகழ்வு எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு பிரதிபலிக்கும் அப்படின்றது தான் உண்மை. அதனால் டாய்லெட் எப்பயுமே வந்து சொல்லுவோம் க்ளீனாக வச்சுக்கோங்க அப்படின்றது அட்சய இலக்கண பத்ததியில் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. நம்ம என்ன இதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அது நம்ம லாபத்துக்கு நம்ம சந்தோஷத்துக்கு தான் அதை சொல்கிறாங்கன்றது நமக்கு அதை படித்தா தான் புரியும். நிறைய இடங்களில் டாய்லெட் எப்படி கட்டுவாங்க அப்படின்னா, வீடை கட்டிட்டு எங்கே இடம் இருக்குது, பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த மாடிப்படிக்கு கீழே கட்டியிருப்பாங்க. இந்த படத்தில் கூட நம்ம அதை தான் கேப்சர் பண்ணி போட்டிருக்கேன். மாடிப்படி கீழே ஏன் போடுறாங்க அப்படின்னா, நம்ம அதை புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி கீழே இருக்கிற இடத்த வேஸ்ட் பண்ணாமல் அந்த டாய்லெட்டை போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு பண்ணுவாங்க. பட் அதுவே ஒரு அதீத கர்மாக்களை இயக்கக்கூடிய தன்மைகள் தான் இங்கே இருக்கும். மாடிப்படிக்கு கீழே படிக்கட்டு போடவே கூடாது. அது ரெண்டுமே சாதகமற்ற தன்மையில் தான் இருக்கும். அதே போல் சில இடங்களில் டாய்லெட் மட்டும் கீழே பள்ளமாக கீழே இறங்கி ஸ்டெப்ஸ் போயிட்டே போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதுவும் சாதகமற்ற தன்மை, அப்படி பண்ணக்கூடாது. இன்னும் சில இடங்களில் வடகிழக்கு மூலையில் வச்சுருப்பாங்க டாய்லெட்டை. வடகிழக்கு மூலையில் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டின் ஆண்களுக்கு அது சாதகமாகவே இருக்காது. இன்னும் சில இடங்களில் தென்கிழக்கு மூலையில் வச்சுருப்பாங்க, அது அந்த வீட்டின் பெண்களுக்கு சாதகமாக இருக்காது. இப்போ எங்கே தான் அப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, வாயு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய வடமேற்கு மூலையில் அந்த திக்கில் வந்து டாய்லெட் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வீட்டுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு நான்காம் பாவம் சாதகமாக இல்லை அப்படின்னாலும் இந்த டாய்லெட்டை கரெக்டாக அமைச்சிக்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட, லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்ன இருந்தாலும் ஃபைனலாக ஜாதகம் தான் வேலை செய்ய போகுது. அந்த ஜாதகத்தை நம்ம மாற்ற முடியாது. பட் நம்ம வீட்டின் நிகழ்வுகளை அதுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவாக நம்ம மாற்றிக்கலாம்.
இந்த விஷயத்தை வந்து ஒரு ஜாதகத்து மூலமாக நம்ம பார்ப்போம். யாருக்கு வந்து இது தீவிரமாக வேலை செய்யும், பாத்ரூம் பிரச்சனை வரும் அப்படின்றத நம்ம ஜாதகத்தை வச்சே சொல்ல முடியும். உதாரணமாக ஜாதகர் வந்து மகர அட்சய லக்னத்தில் பயணிக்கிறாரு, விருச்சிக வீட்டில் கேது பகவான் இருக்கார் அப்படின்னாலே வந்து நம்ம சொல்லிடலாம் எளிமையாகவே, சார் இந்த காலகட்டத்தில் பாத்ரூம் பிரச்சனை வரும், அதை ப்ராப்பராக க்ளீனாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய லாபம், உங்களுடைய ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இதுவும் ஒரு தடையாக வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். இதனால் வந்து இவர் முன்னாடியே வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இதை வந்து பார்க்குறாரு, அட்சய வாஸ்து நிபுணர் கன்சல்ட் பண்ணுறாருன்னா அவர் பார்த்து முன்னாடியே அதுக்கு தகுந்த மாதிரி வாஸ்துவெல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவார். அப்போனா அந்த அந்த காலகட்டங்களில் நான்காம் பாவம் சாதகமாக இல்லை, வீட்டின் நிகழ்வுகள் எப்போல்லாம் சாதகமாக இல்லையோ அந்த டைமில் அது கரெக்டாக இது ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக போயிடும். இல்லை ஆல்ரெடி வீடு கட்டிட்டேன் சார் என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கு என்ன கரெக்டிவ் ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லுவார். அப்போ நீங்கள் அதை பயன்படுத்தி அதில் தாக்கத்தை நீங்கள் குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம காலத்துக்கேற்ப அந்த வாஸ்துவும் மாறும் அப்படின்றத உண்மை. ஏன்னா ஒரே வாஸ்து எப்பயுமே வேலை செய்யாது. உங்களுடைய ஜாதகங்களின் தன்மைக்கு தகுந்த மாதிரி அந்த வாஸ்து வேலை செய்யும். உங்கள் ஜாதக அமைப்பும் காலத்துக்கு காலம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம ஒரு தடவை வாஸ்து பண்ணிட்டோம், அதே தான் காலத்துக்கு இருக்குமா அப்படின்னா இருக்காது. அது எல்லாமே ஒரு காலத்துக்கு உட்பட்டு தான் இருக்கும். இவ்வளோ காலம் வேலை செய்யின்னு இருக்கும். அப்போ அதுக்கு எப்படி சின்ன சின்ன ஆல்டர்னேட்டிவ்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத அட்சய வாஸ்து நிபுணர் சொல்லிட முடியும் ஈஸியாக. இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததி மற்றும் அட்சய வாஸ்து முறைகளை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.